கலர் மாற்றிக்கலாம் நம்ம. கலர்
கலர் எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
டைமிங் தான் கேட்குறாரு. இன்னைக்கே ஒன்றும்
10 டேஸ் ஆகும் ரெடி பண்ணி.
ஆமாம், 10 டேஸ் ஆகும், உடனே வராது.
ஒன் வீக்காவது ஆகும்.
ஆகும், தெரியும் எங்களுக்கு.
இந்த ஹேண்டில்
நியூ மாடல் மேடம்.
ம் ம்
இது இந்த பக்கம் வந்தால் தான்.
இப்போ அது மாதிரி வச்சுட்டுனா கூட அந்த இடம் ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இருக்கும், சோஃபா பார்ட்டிஷன் மாதிரி. நல்ல போதாங்க. அங்கே டீப்பை வச்சு இந்த ஃப்ளவர் செட் பண்ணிட்டோம்னா அந்த இடம் ஒரு மாதிரி இருக்கும். உட்காந்து பார்க்கறது டிவி கரெக்டாக இருக்கும். இங்கே இருந்து நல்லா இருக்கும். ஆ? ஆ?
குத்துக்கவனா டேய், சாப்பிட்டு சாப்பிட்டு அக்கா.
இந்த கலர் கூட ரிச்சா இருக்கும். இந்த கலர் ரிச்சா இருக்கும். இது கூட. ஆ? இந்த ப்ளூ நம்ம பேக்ரவுண்ட் ப்ளூ, இது ப்ளூ மேட்ச் ஆகுமா? இந்த ப்ளூ பாரு, நல்லா இருக்கும் பாரு.
அது இதில் போடுற மாதிரி பேசுங்க.
பக்கத்தில் ஒன்று இருக்கு.
தெரியும்.
ஆ?
இதில் உட்காந்து பாருங்க.
ஒரு மாதிரி ஸ்லிம்மா இருக்கு பாரு, அதுக்காக சொல்றேன் நான்.
அந்த மாதிரி மாடல்ல வர.
பாருங்க, பார்த்து பாருங்க. எந்த ப்ளூ?
கால் எடு. ஏ, கால் எடு.
நம்ம எப்படி சொல்றோமோ கஸ்டமைஸ் பண்ணி பண்றாங்க.
இங்க பாருங்க, அப்படியே பெட் தியேட்டர் எஃபெக்ட் கொடுக்குதுல்ல இது. அம்பரீஷ், இங்க பாரு, நம்ம தியேட்டர் மாதிரியே இருக்கு பாரு.
இதுல ஸ்டோரேஜ் வந்துடும்.
எதுல?
இதுல வரும். அதில் போயிட்டு பா தம்பி.
ஸ்டோரேஜா? அம்பரீஷ், தள்ளுமா.
அங்க பா, அங்க போ.
தள்ளு.
இப்படியே அப்படியே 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 வருவாங்க, இப்படி வாங்க.
ஏய், இங்க பாரு.
ம் ம் ம்.
இதுலயே ஸ்டோரேஜ். நல்லா இருக்கா?
ஆ, ராஜா பகத் மாதிரி இதா?
ராஜா ஏடி, ராஜா பகவத் மாதிரி இருக்கா? ராஜா பகவத் எப்படி உட்காந்துருப்பாரு?
ஏ, இப்படி கால் மேல கால் போட்டு சொங்கின்னு இருப்பார்.
இந்த கலர் என் ட்ரெஸ்க்கு மேட்சா இருக்குல்ல?
அம்பரீஷா, அம்பரீஷ்க்கு என்ன பிடிச்சிருக்கு?
அவரு மேல பறக்கிற மாதிரி ஸ்பைடர்மேன் வீட்ல போட்டிருப்பாங்க.
இல்ல, மேல பறக்க மாதிரி கீழ பறக்க மாதிரி எனக்கு.
மேல பறக்கிற மாதிரி கீழ பறக்கிற மாதிரியா?
என்கிட்ட வந்து கையை இப்படி வெயிட் ஆடிட்டானா. சரி, நான் இப்படி வச்சேனா, வச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறான், என்ன அடி பறக்க மாட்டேன், அடிக்கலே இருக்கன்றான். அட போய் ரொம்ப மோசமாயிடுறா நீ, ஸ்பைடர்மேனில் முத்தி போயிட்டான் அவன்.
ஸ்பைடர்மேனா அவரு?
ம்.
வா.
சரி வா.
சரி, வேற ஏதாவது பார்க்கலாம்.
ட்ரீலாம் சூப்பராக இருக்கு பாரு. அப்படியே வைக்கலாம் போல, சோஃபா பக்கத்தில் இருக்குது.
இல்ல, சூப்பர். சூப்பரா இருக்குல்ல?
இப்போ 2564 தான், கம்மி தான்.
அது ஆமா, இதுதான் அவ்வளோ ரேட்டு தான்.
வருது.
நல்லாவே இருக்கு.
இந்த குதிரையோட சொல்றாரு குதிரை ரெண்டு
பேக்கில் எடுத்து வந்திருக்கு.
போட்டோம்.
நீங்கள் புத்தகம் வச்சிருக்கீங்கல்ல?
ஆமா, இதுக்கு கீழே சும்மா ஒரு பாத்து பாத்து ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி போட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு கேண்டில் மட்டும் ஏத்துனா சூப்பரா இருக்கும்.
போட்டு வைக்கணும்.
எது நல்லா இருக்கு சொல்லுங்க.
எனக்கு ரெண்டுமே ஓகே. ஒரு சரி விட்டுரு.
இல்ல, இது புத்தர் வந்து மேல வேட்டி எடுத்து இப்படி விட்டுருக்காரு. இல்ல அப்படியே இருக்காரு, இப்படி விட்டுருக்காரு.
இல்லை நீ
சைஸ் தான் பார்க்கணும், நீ அதெல்லாம் பார்க்காத. ஏன் பார்க்குற? சைஸ் மட்டும் பாரு.
இது
சரி பிரதர், பிரதர் ஒரு 3,500 ஆவது பண்ணுங்க பிரதர்.
இல்லை மேடம், இங்கே பாருங்க, இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோடு இருக்கிறது தான் நம்ம பண்ண முடியும்.
One week later.
என்ன பண்ணியாச்சா? ஆ? தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி.
sofa மேல வந்தாச்சு.
இங்க பாருங்க,
ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கால் மாடலுக்காகவே நாங்கள் இந்த sofa யூஸ் பண்ணுவோம். இதுவும் இந்த கலர் தான் மெயின் நாங்கள் பார்த்ததே. இது ரொம்ப ரிச்சாக இருந்தது இந்த கோல்டு அந்த கடையில்.
இல்ல, யார் கோல்டு வந்து அந்த லைட்டுக்கு ரொம்ப ஹைலைட்டா இருந்துச்சு சரவணா. அங்க
பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்களேன் அந்த ஆங்கிள்.
முன்னாடி எப்பவுமே ஒரு மர உட்ல வரும், இல்லனா பிளாக்ல வரும், புஷ் மாதிரி வரும். இது கொஞ்சம் ரிச்சா இருந்தது, அதனால தான் அந்த sofa செலக்ட் பண்ணோம். அதுவும் இல்லாம இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
பீச் கலர் மாதிரி. ஓகே, எக்ஸ்ட்ரா 3000 வாங்கினாங்க.
இந்த கலருக்காகவே இந்த sofa.
எக்ஸ்ட்ரா 3000 வாங்கினாங்க இந்த கலருக்காகவே இது.
ஆமா, ஆக்சுவலா இந்த சோஃபாக்கு இந்த கிளாத்தே கிடையாது, கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம் நாங்க.
கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி கொஞ்சம் அந்த பீடிங்லாம் கூட கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். காட்டுறேங்க, ஃபுல்லாக வச்சதுக்கு அப்புறம் காட்டுறேங்க.
அது என்னமோ தெரியலங்க, எங்க போனாலும் இந்த பிங்க் கலர் என்ன வா வான்னு இழுக்குது, என்ன கூட்டிட்டு போ அப்படின்னு இழுக்குது.
சூப்பரா இருக்குல்ல? இந்த பீட் ஒர்க்குக்கு ஒரு கலர் கொடுத்தோம். அது இன்னும் ஓப்பன் பண்ணல. sofa ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல்லா காமிக்கலாம்.
ஃபுல்லாக வச்சுட்டு காட்டலாம். வந்தனும் வேலைய ஆரம்பிச்சிட்ட பத்தியா நீ? ஆ? எப்படி இருக்கு சோஃபா? எப்படி இருக்கு அம்பரீஷ்? உனக்கு எப்படி பிடிச்சிருக்கு? ஆ?
எல்லாரும் கொசு மட்டும் தான் கிடைக்குது.
கொசு மரம் கிடைக்குதா? கொசுக்கு சோஃபாக்கு என்ன சம்மந்தம்? ஒரு வழியாக sofa அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு.
என்னப்பா வந்த உடனே தூங்கிட்டீங்க?
சொர்க்கம் அதுவிலே.
அம்பரீஷ் குட்டி, எப்படிமா இருக்கு sofa? Ambareesh குட்டி, sofa பிடிச்சிருக்கா? எப்படிமா இருக்கு?
நல்லா.
நல்லா இருக்கா? படுத்து காமி. உனக்கு பிடிச்சிருக்கா?
படுக்கணும்னா இங்கே தான் வருவார் அம்பரீஷ். படு, இங்கே படுத்துக்கோ, இங்கே படுத்துக்கோ. ஏய், அங்கே.
சூப்பர்மா, நல்லா இருக்கு. புது சோஃபாங்கிறதால கொஞ்சம் ஹார்டா இருக்கு.
Hard-ஆ இருக்கு.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண சாஃப்ட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து நமக்கு அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட்
இங்க பாருங்க, இவ்வளோ இடம்
ரொம்ப பெருசா இருந்தது. வீடே sofa ஃபுல்லா, வீடு ஃபுல்லா.
ஆனால் இந்த இது கொஞ்சம் வெளியில் வராது. இது கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு இப்போ.
இது வந்து கொஞ்சம் இது இருக்கும்.
ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங் sofa.
இங்க வந்து இந்த டீப்பா மட்டும் தான் இருக்கும்.
லாஞ்சர்.
ஆனா இது லாஞ்சருங்கிறதால ஆக்சுவலா நாங்க வந்து உட்கார sofa வாங்கல, தூங்கறதுக்கு தான் sofa வாங்கியிருக்கோம்.
இல்லை, ஏதாவது படுத்துன்னு யாராவது பார்க்கணும்னா படுத்துன்னு பார்க்கலாம். மூவிஸ் ஏதாவது பார்க்கணும்.
படுத்துட்டு படுத்துட்டு மூவிஸ் பார்க்கலாம்.
மூவிஸ் பார்க்கலாம்.
இங்க உட்காந்துட்டு காஃபி குடிக்கலாம்.
எல்லாமே பண்ணலாம்.
எப்படி வேணா பண்ணலாம். ஆனா நல்லா ஸ்பேஸ் வந்து இப்போ நமக்கு கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த இடமே வந்து நமக்கு ஒரு லாஞ்ச் மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு இது.
ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு இது டிவி போர்ஷன் ஆகி போச்சு, அது டைனிங் போர்ஷன் ஆகி போச்சு.
கம்பார்ட்மெண்ட். இது தாண்டி நீ வராதேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இந்த கலருக்காகவே இந்த sofa வந்து 3000 எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம அவங்க வச்சிருந்த சோஃபாவோட கிளாத்தோட இந்த நம்ம கஸ்டமைஸ் பண்ணதால இந்த கிளாத் வந்து ஒரு 3000 அதிகம்.
ஆமாம் ஆமாம்.
அது எதனாலன்னு தெரியல. கேட்டா அவங்க கிளாத் வைஸ் அது வேற பிராண்ட், இது வேற பிராண்டுங்கிறாங்க.
சொல்கிறாங்க, கேளுகிறோம்.
கம்மி பண்ணல. ஆக்சுவலா 4000 சொன்னாங்க. பேசி கிசி 3000க்கு வந்தாங்க.
இது எல்லாம் கிஃப்ட் பண்ணது யாரு? இதெல்லாம் கிஃப்ட் பண்ணது யார்?
இதை வந்து கிஃப்ட் பண்ணது வந்து எங்க சித்தப்பா, எங்க அப்பாவோட எங்க ரெண்டு தம்பி இருக்காங்க அப்பாக்கு.
ஆமா. கடைசி தம்பி.
ஒரு தம்பி டிவி வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
இன்னொரு தம்பி sofa. அவங்களோட பிளான் என்ன தெரியுமா? ஒரு தம்பி வாங்கி கொடுத்த சோஃபால உட்காந்துட்டு இன்னொரு தம்பி வாங்கி கொடுத்த டிவியை பார்க்கணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி சோஃபாவும் டிவியும் அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ரொம்ப ஹாப்பிங்க. Thank you சித்தப்பா, சித்தப்பா சித்தி ஃபேமிலிக்கே ரொம்ப ரொம்ப thank you.
சித்தி.
ஆக்சுவலாக அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு வந்ததோடனே இந்த சோஃபால தான் வந்து உட்கார்ந்தாங்க.
ஆமாம்.
சோஃபால உட்கார்ந்தோடனே sofa
அது வரைக்கும் எங்களுக்கு மாத்திர ஐடியாவே இல்லை.
அவர் வந்து உட்கார்ந்த உடனே இந்த sofa அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நான் வந்து உனக்கு sofa தான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி.
வேண்டாம். ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரு
நாங்கள் இப்போ லோன்லாம் போயிட்டுருக்கு, இப்போதைக்கு வேண்டாம், சோஃபாலாம் 2 இயர்ஸ் ஆகட்டும் தான் இருந்தோம்.
ஆமா ஆமா, இல்லைன்னா நம்ம வீடு காலி பண்ணி வரும்போதே sofa வாங்கியிருப்போம்.
ஆமாம்
வீடை புதுசா மாத்தும் போதே கொஞ்சம் sofa நல்லா இருந்துச்சு. சரி வேண்டாம், செலவு வேணாம், இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு அப்புறம் மாத்திக்கலாம்.
ஆமாம், சும்மா கொஞ்ச நேரம் டிவி தானே பார்க்க போகிறோம்.
ஏன்னா அம்பரீஷ் குட்டி ஏறி மெரிப்பானா, அது இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம்.
ஆ, டேமேஜ் ஆனதுக்கப்புறம்
ஆனா அவர் வந்து கேட்கல, ஏதாவது ஒன்று கிஃப்ட் பண்ணுங்கிறதுக்காக அவரு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாரு.
சரி வாங்கிட்டு ஆசைக்கு வாங்கிச்சு.
சரி ஓகே, வேணான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, அதனால அவரும் கூட்டிட்டு போய் நாங்கள் அந்த சோஃபாவை அன்னைக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோவும் நான் இதோட அட்டாச் பண்ணுவேன்.
ஃபுல் விளாகில் வரும்.
அது அட்டாச் பண்ணியிருப்பேன் இதுக்கு முன்னாடி, அதை பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க, அதை பார்த்துருப்பீங்க.
ஆமாம் பாரு. ஆமாம் ஆமாம்,
ஓகேங்க. அப்புறம் இந்த சோஃபாவோட ரேட் பார்த்தீங்கன்னா 47,700 சம்திங் வந்தது. ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா 3,000க்கு இந்த
50,000 ஆயிடுச்சு ரவுண்டாக.
இந்த கிளாத் நம்ம எக்ஸ்ட்ரா 3,000 கொடுத்ததால ரவுண்டா 50,000 ப்ளஸ் நம்மளோட டெலிவரி சார்ஜ் எல்லாமே சேர்த்து ரவுண்டா 51,000 வந்துருச்சு.
ஆமாம்,
இந்த சோஃபாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா 51,000. ஓகேவா?
சரி ஓகே, அவ்வளோதான் இந்த.
அவ்வளோதான் இந்த sofa. நம்ம வீட்டுக்கு ஒரு நியூ sofa வாங்கினதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க.
ஆமாம்,
ஒன்ஸ் அகைன் எங்கள் சித்தப்பாக்கும் சித்திக்கும் ரொம்ப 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 thank you.
All the vlog இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். இந்த சூப்பரான இந்த sofa video பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ முழுசா பாருங்க. பாய்
பாய், வேறு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
பாய்.